ஹலோ நட்புகளே, வணக்கம். போன மாதம் இந்த அவல் பாக்கெட்டு வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேங்க. அதில் எக்ஸ்பைரி டேட்டும் 9 வரைக்கும் இருந்துச்சு, செப்டம்பர் வரைக்கும். ஆனால் அவல் வந்து பிரிக்கிறப்ப சின்ன வண்டும் இருந்துச்சு, அதோடய வாசனையும் நல்லா இல்லை. அதனால் ரிட்டன் பண்ணலான்னு பார்க்குறப்ப என்னட்ட பில்லு இல்லை. அதனால் நான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் ரிட்டன் பண்ண முடியல. சரி, இது மாதிரி யாரும் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு நான் இந்த டாட்டா கஸ்டமர் கேருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். மறுநாளே அவங்க வந்து அந்த பழைய அவல் பாக்கெட்டை கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு இப்போ புது பாக்கெட்டு இந்த கொரியர் மூலியமாக அனுப்பி விட்ருக்காங்க. இது வந்து 11 வரைக்கும் இருக்குது. அவலும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குதுங்க. பிஸ்னஸ்னால் இந்த மாதிரி உண்மையாக செய்கிறவங்கள பார்த்தா நமக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க டெவலப்மெண்ட்டு ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. Okay, thank you.